الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. أما بعد، புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் இந்த ஒட்டுமொத்த உம்மத்தார்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடந்த சில வாரங்களாக அல்லாஹ் எதை விரும்புகிறான், அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன என்பதை பற்றி நாம் பார்த்து வந்து கொண்டிருந்தோம். அந்த வகையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களிடத்திலே என்ன எதிர்பார்க்கின்றான், குறிப்பாக அல்லாஹ் ஃபர்லாக அடியாரிடத்திலே ஏற்படுத்தப்பட்ட கடமையான விஷயங்களிலே அவன் குறைவு செய்வதை அல்லாஹ் சுத்தமாக விரும்புவதில்லை. உதாரணமாக தொழுகை, நோன்பு, ஜகாத்து போன்ற விஷயங்கள். தொழுகை யார் மீதெல்லாம் கடமை? அறிவுள்ள பாலிகான ஒவ்வொரு ஈமான் கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் கடமை. இந்த தகுதியை அவர் அடைந்து விட்டார் என்று சொன்னால் இவர் தொழுகை விடுவதற்கு இஸ்லாத்திலே எந்த ஜாயிஸும் இல்லை. அதே போன்றுதான் நோன்பும்.
ஜகாத்து அதற்கான நிசாபுடைய பொருளாதார செல்வத்தை அடைந்து விட்டார் என்று சொன்னால் இஸ்லாத்திலே ஏழை வரி கட்டுவது அவர் மீது கடமை. ஹஜ்ஜும் ஒருவர் ஹஜ்ஜு செல்வதற்கு தன்னிடத்திலே சக்தி பெற்றுவிட்டார் என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜுக்கு செல்வது அவர் மீது கடமை. கண்ணியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். அந்த கடமையின் நேரம், காலங்களை, அளவை அந்த மனிதர் அடையும் பொழுது அதை எடுத்து அந்த அடியாரிடத்திலிருந்து அல்லாஹ் மிகவும் அதை எதிர்பார்க்கின்றான். குறிப்பாக அல்லாஹ் மிக மிக தன்னுடைய அடியாரிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் ஈமான். தன்னை தவிர, அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை என்று அவன் கூற வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவின் மீது அடியான் மிக உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அடியார் இடத்துல மிக விரும்புகிறான். கண்ணியமானவர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு என்று சொன்னால், அப்படி அல்லாஹ் ஃபர்லுகளிலே குறைவு செய்வதை அல்லாஹ் விரும்புவதில்லை. நிச்சயமாக அதற்கு மறுமையிலே கேள்வி கணக்கு கடுமையாக இருக்கும். அல்லது அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லது நிச்சயமாக அவர் அதற்கான தண்டனையை பெற்றுவிட்டு தான் சொர்க்கத்திற்கு நுழைய முடியும். அப்படி தொழுகையின் விஷயத்திலே சகோதரர்களை நாம் கவனம் செலுத்த வேண்டும். தொழுகையினுடைய சில சிறப்பம்சங்களை மட்டும் இந்த வாரத்திலே நாம் பார்ப்போம். என்ன சொன்னால், தொழுகையாளியுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளுக்கும் ஒரு தீர்வு என்னவென்று சொன்னால் தொழுகைதான். ஏனென்று சொன்னால், எந்த ரப்பு மறைவான விஷயத்தை நாம் நம்பியிருக்கிறோமோ அவனிடத்திலே கையேந்தக்கூடிய இடம் மஸ்ஜிதுகள், துஆக்கள் கபூலாகக்கூடிய இடம் மஸ்ஜிதுகள். துஆக்கள் அதிகமாக கபூல் ஆகக்கூடிய நேரம் தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துஆக்கள். ஆனால் இந்த நேரத்துல உம்மத்து அல்லாட்ட உம்மத்து இந்த உம்மத்து உதவி தேடுகிறார் என்று பார்த்தால் அதில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை இந்த உம்மத்திலே இருக்கிறது. அது அல்லாது மற்ற எல்லா அறிவியலும் பேசுவார்கள், அரசியலையும் பேசுவார்கள், பிரயோஜனமற்றது. கண்ணியமானவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் அடியார்களை பார்த்து கூறுகிறான் சூரா பக்ராவிலே, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத். நீங்க என்ன செய்யுங்க, தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்துல உதவி தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இது அடியார்களுக்கு எத்தனை பெரும் அழகான ஒரு உபதேசம். சிரமமான நேரம், கஷ்டமான நேரம், பொறுமையாக இருங்க. அதே நேரத்துல தொழுகை விட்டுறாதீங்க. இந்த இரண்டு தன்மையும் துஆவோட நீங்க அல்லாஹ்ட்ட உதவி எதிர்பார்க்கிறீங்களா, நிச்சயமாக அல்லாஹ் சிறிது விரைவாக சிறிது காலத்தை உங்களுக்கு உதவி செய்வான். என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகை எப்படிப்பட்டது சொன்னாங்க, அஸ்ஸலாத்து ஹைரு மவ்தூ. இப்ப நம்ம அல்லாஹ் கடமையாக்கிய ஃபர்லான 5 விஷயங்களை பார்த்தோம்.
அந்த அஞ்சுல மிக சிறந்த ஒரு ஃபர்ல் என்று சொன்னால் அஸ்ஸலா, தொழுகைதான். தொழுகைதான் ஒரு அடியாரிடத்திலே அல்லாஹ் மிக விரும்பத்தக்க ஃபர்லிலே ஒரு ஃபர்ல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் சொல்லி காமிச்சாங்க. கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த தொழுகையை தொழுது அல்லாஹ்வை நாம் சந்தோஷப்படுத்தக்கூடிய அடியார்கள் இருக்கின்றோமா, அல்லது அந்த தொழுகையை பாழாக்கி விட்டு துனியாவையும் இழந்தவர்களாக மறுமையும் இழந்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நம்மளே சோதனைத்துக் கொள்ள வேண்டியதான். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபூதர் ரலியல்லாஹு அவங்களோட ஒருத்தர் வெளியே போறாங்க. தொழுகை எவ்வளவு ஒரு பாக்கியமானது அன்பர்களே, கவனமாக கேளுங்கள். அபூதர் ரலியல்லாஹு அவங்களோட வெளியே போகும்போது அது ஒரு குளிர்காலம். ஒரு மரத்துக்கடியில போயிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தை நல்லா உழுக்குறாங்க. அப்படியே இலைகள் எல்லாம் உதிர்ந்து விழுது. இயற்கையாகவே குளிர்காலத்துல அந்த இலையுதிர் காலத்துல உழுவதான் செய்யும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபூதரே, நீங்க தெரிஞ்சுக்கீங்க, யாரு ஐவேளை தொழுகையை தொழுகிறாங்களோ அது என்ன செஞ்சிருதுன்னு கேட்டா, இது போல அல்லாஹ் அவங்களுடைய பாவங்களை உதிர செஞ்சிடறான். இந்த இலைகளை இந்த இலையுதிர் காலத்துல எப்படி உழுவுதோ அது போல அவங்களுடைய பாவங்களை அல்லாஹ் தொழுகையின் காரணமாக உதிரை செய்கிறான் என்பதாக அபூதர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அப்ப நமக்கு தொழுகை நம்முடைய பாவங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கு. நம்மளை அறிந்தே பாவங்கள் நிகழலாம், தெரியாமல் கண்கள் பாவம் செய்யலாம், உள்ளத்தளவுல நம்ம தெரியாம பாவங்கள் செய்யலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்லி காமிச்சாங்க, ஒரு அடியான், அல்லாஹ்வுடைய அடியான் தெரியாதத்தனமா சில வார்த்தைகளை வாயிலிருந்து வெளியே விட்டுறார். தெரியாதத்தனமா. அதன் காரணமாக அது இன்னொருடைய குறையாக இருக்கலாம், அல்லது இவர் செய்யக்கூடிய ஏதோ ஒரு பிழையாக இருக்கலாம். ஆனால் அவர் கூறிய வார்த்தை, அந்த வார்த்தையுடைய பாதிப்பு எந்த அளவிற்கு என்று சொன்னால், கிழக்குக்கும் மேற்குக்கும் எந்த அளவுக்கு தொலைதூரம் உலகத்துல இருக்கோ இந்த அளவுக்கு ஆழத்துல ஒரு நரகத்துல போய் விழுந்துடுறாரு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, அறியாமல் நிகழக்கூடிய பாவத்துமே இப்படி ஒரு தொலை தூரத்துக்கு கொண்டு போயிரும் சொன்னா, இன்னைக்கு நமக்கே தெரியும், நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தை சரியா, இந்த நபரை பார்த்து சொல்லுவது சரியா, அல்லது இவரை குறித்து நாம் மனதில் நினைப்பது சரியா, இந்த தவறான விஷயம் சரியா, அல்லது குடும்பத்துல ஏதோ ஒரு விஷயம் நீதமாக நடப்பது எவ்வளவு இருக்கின்றது, சரியா தவறா என்பது நம் மனசுக்கே தெரியும். அப்படி தெரிந்த பாவங்கள் எவ்வளவு இருக்கு. அப்ப தொழுகை அதற்கான பரிகாரமாக இருக்கு. இதுதான் அபூதர் கூப்பிட்டு சொன்னாங்க, அபூதரே, இந்த இலையுதிர் காலத்துல இந்த மரத்திலிருந்து உழுவுற இலைகளை போன்று தொழுகையுடைய பாவங்கள் எல்லாம் உதிர செய்யறான் என்பதாக. கண்ணியமானவர்களே, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையை கொண்டு எப்படி உதவி தேடுவார்கள்? ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கின்றாங்க அந்த ஹதீஸ. சொன்னாங்க, இதா ஹஸபஹு அம்ருன், ஏதாவது ஒரு கஷ்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா, ஃபஸிஅ இலா ஸலாத், உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு தொழுது சஜ்தால அல்லாஹ்ட்ட விழுந்து உதவி தேடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படிதான் நாங்கள் பெருமானாரை பார்த்தோம் என்பதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸை பதிவு செய்றாங்க. கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நம்ம இந்த உம்மத்து எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. குடும்பத்து தலைவரா இருக்கவங்களுக்கு எவ்வளவு சோதனை இருக்கு, நிக்காவை முடிக்காத வாலிபர்களுக்கு எவ்வளவு சோதனை இருக்கு, வயோதிகத்தை அடைந்த மனிதனுக்கும் சோதனை இருக்கு, படிப்புடைய காலத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கும் சோதனை இருக்கு. ஆனால் தொழுகையை நாடி பள்ளிவாசலிற்கு வந்து பள்ளியை நிரப்புகிறோமா? சஜிதாவிலே விழுந்து அல்லாஹ்விடத்தில் இந்த உம்மத்து உதவி தேடுகிறதா என்பதை யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு இஸ்லாத்தை உருவாக்குற நேரத்துல அவங்கள்ட்ட படையும் கம்மி, அந்த படை பலத்துல பயன்படுத்தக்கூடிய குதிரைகளாக இருக்கட்டும், அன்னைக்கு போருடைய விஷயங்கள்ல மிக முக்கியமான குதிரையாக இருக்கட்டும், வாளாக இருக்கட்டும், கேடயமாக இருக்கட்டும், எல்லாமே கம்மி. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அல்லாஹ்விடத்துல உதவி தேடினாங்க. இதன் பரக்கத்தின் காரணமாக தான் சகோதரர்களே மதீனாவிலே அவர்கள் இஸ்லாம் ஆட்சி முழுமையாக அவருடைய காலகட்டத்தில் அரபு ஜசீரத்துல் அரபு முழுக்க நிலைநாட்ட முடிஞ்சிச்சு. அதை அப்படியே பின்பற்றி வந்தவர்கள் தான் ஹலீஃபாக்கள். இதே அல்லாஹ் உதவியை தேடியவர்கள். ஆனால் இன்னைக்கு இந்த உம்மத்திலே சகோதரர்களே, உம்மத்தில் உள்ள ஒரு நபர்கள் இப்படி அல்லாஹ்விடத்திலே உதவி தேடக்கூடிய நபர்களாக இருந்தால் நம்ம எந்தவித சோதனையுமே அகப்பட மாட்டோம். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னாங்க, இன்னும் தொழுகை உங்களுக்கு எந்த அளவிற்கு ஒரு பாக்கியம் பெற்றதுன்னு சொன்னா, தொழுகைக்கா ஒழு செய்யறோம். அபு முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர், அவங்க இன்னொரு தோழர்கிட்ட கேட்கறாங்க. யாரு? அபு உமாமா அவங்கள்ட்ட. அவங்க அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க. வந்து கேட்டாங்க, அபு உமாமா அவர்களே, யாரு கேட்கறது? அபு முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க சஹாபிட்ட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு ஹதீஸ் சொன்னாங்களாமா, அது உண்மையா? என்ன ஹதீஸ்ங்க? ஒரு நபர் தொழுகைக்காக வீட்டில இருந்து போறாரு, பள்ளியாசல போய் ஒழு செய்கிறாரு, அவர் முகத்தை கழுவுறாரு, கையை கழுவுறாரு, காலை கழுவுறாரு. இப்படி கழுவிட்டு இவர் தொழுகையில போய் நிற்கக்கூடிய நேரத்துல இவர் முகத்தை கழுவிய நேரங்களிலே கண்களில் இருந்த பாவமும், கையை கழுவிய நேரத்திலே கைகளால் செய்த பாவங்களும், காலை கழுவுற நேரத்துல கால்களால் எந்த தவறை நோக்கி அவர் கால்கள் நடந்ததோ அதனுடைய பாவங்கள் எல்லாம் அந்த தண்ணீரோடு கழுவி செல்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே, இது உண்மையா அப்படின்னு யார் கேட்கிறா? அபு முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார். அபு உமாமா சொன்னாங்க, ஆமா, ஆமா, இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை இல்லை, அபு முஸ்லிம் அவர்களே, நான் பல தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டிருக்கேன். இது ஒரு முஸ்லீம் தொழுகைக்காக ஒழு செய்யக்கூடிய நேரத்துல அந்த ஒழுவுக்கே அல்லாஹ் அந்த முஸ்லீமுக்கு என்ன செய்கிறான்? பரக்கத் அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக அவருடைய பாவங்கள் கரண்டு போகுதுன்னு சொன்னாங்க. பாருங்க, பெரியார்களுக்கு கஷ்டம் என்ற அகக்கண் இருக்கு. சில பேர் அந்த கஷ்டனுடைய அகக்கண்ணுடைய பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த பாவங்கள் இந்த ஒழுவுல கரைஞ்சு கருப்பா போறதெல்லாம் பார்த்திருக்காங்க. பெரும்பெரிய இமாம்கள் இந்த விஷயங்களை பார்த்திருக்காங்க. அன்பானவர்களே, இப்படியெல்லாம் தொழுகைக்கு நம்ம பள்ளிவாசலுக்கு வருவதே நம்முடைய சுமையை குறைப்பதற்கும், வாழ்வில நாம் ஈடேற்றம் பெறுவதற்கும், இன்னும் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுவதற்கும், மரணத்திற்கு பிறகு ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கும் தான். ஆனால் இந்த விஷயங்களை எவ்வளவு நான் பயன்பெற்றுக் கொள்கிறேன் யோசித்து பாருங்க கண்ணியமானவர்களே. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. சொன்னாங்க, தொழுகை நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு பெற செய்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாங்க சொல்றாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க ஒரு வக்துக்கு பாங்கு அதான் சொல்லிருச்சு, முஅத்தின் அந்த ஊர்ல அதான் சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னா உடனே ஒரு மலக்குமார் வராராம். வந்துட்டு அந்த அதான் சொல்லப்பட்ட இடத்துல அந்த மலக்கு சொல்றாங்க, ஓ மக்களே, உங்களை விட்டு நரக நெருப்பை அணைக்கக்கூடிய அந்த தொழுகையின் பக்கமாக வினைந்து வாருங்கள் என்று சொல்றாங்க. அந்த நரக நெருப்புக்கு சில அதுக்கு தப்சீர் எழுதுறாங்க அந்த ஹதீஸுடைய இதுல, உங்களுடைய பாவத்தின் காரணமாக மூட்டப்பட்ட நரக நெருப்பை அணைப்பதற்காக பள்ளியின் பக்கம் கொஞ்சம் வாருங்களே என்று ஒரு மலக்கு முஅத்தின் பாங்கு கொடுத்த பிறகு ஏலான் செய்றாங்க. இந்த ஏலானுக்கு யார் பதிலளிப்பார்கள் சகோதரர்களே? முஃமின்கள், பள்ளியுடன் உள்ளங்கள் தொடர்புடைய நபர்கள் உடனடியாக அந்த பாங்கிற்கு பதில் தந்தவர்களாக பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க. வந்து இவங்க தொழக்கூடிய இந்த தொழுகை இருக்குல்லவா, அந்த ஹதீஸ் அப்படியே நீண்டு வருது. சொல்றாங்க, அவர் ஃபஜருக்கு ஒருவேளை அவர் என்ன செஞ்சிட்டாரு, அதானுக்கு பதில் கொடுத்துட்டாரா, அடுத்து ஃபஜர்ல இருந்து அடுத்து லுகர், லுகர் வரைக்கும் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுது. லுகருக்கு அவர் அதானுக்கு பதில் கொடுத்துட்டாரா, அசர் வரைக்கும் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுது. அசருக்கு சொல்லக்கூடிய அதானுக்கு அவர் பதில் கொடுத்து விட்டாரா, அடுத்து மகிரிப் வரைக்கும் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுது. இப்படியே மகரிப் டு இசா, இசாவிற்கு பிறகு கொடுக்கக்கூடிய பாங்கிற்கு யார் பதில் தருவாரோ ஃபஜ்ர் வரைக்கும் உள்ள பாவங்களுக்கு மன்னிப்பளிக்கப்படுகிறது என்பார் சொன்னாங்க. ஆனா சொல்லிட்டு அதுக்கு அப்படியே அது தொடர்ல அப்படி அடுத்து சொல்றாங்க, ஆனால் இப்படி நல்லடியார்கள், அல்லாஹ் விரும்பியவர்கள், அல்லாஹ் விரும்பக்கூடியவர்கள், இப்படி அல்லாஹ்வுடைய அந்த பாங்குக்கு அதானுக்கு முஅத்தினுக்கு என்ன செய்வாங்க, பதிலளிப்பாங்க. ஆனால் தீயவர்கள், நல்ல நசீப் இல்லாதவர்கள், பத் நசீபை கொண்டவர்கள் என்ன செய்வாங்க கேட்டா, அந்த இரவு நேரத்துல இசாவுக்கு பாங்கு சொல்லப்படும், ஆனா இவர் போய் திருட்டுல ஈடுபடுவாரு, இருட்டை பயன்படுத்தி, அந்த இருளை பயன்படுத்தி ஒரு விபச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி முடிக்கிறான்.
கண்ணியமானவர்களே, தொழுகை எத்தனை நமக்கு முக்கியமா என்பதை இந்த பல ஹதீஸ்கள் வாயிலாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஹதீஸ்களை வரக்கூடிய நல்லவர் தீயவர் யாரையும் பெருமானார் குத்தி காட்டி பேசவில்லை. பொதுவாக சொல்லி ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த ஃபார்முலாவை எடுத்து உள்ளத்துல செட் பண்ணி பார்த்துக்க வேண்டியதான். ஒரு நபரை போய் நாம யாரா கை காட்ட முடியுமா? நீ எல்லாம் ஒரு முஸ்லீமாப்பா, நீ எல்லாம் தொழுகை வர மாட்டேங்கிற, அவ்வளவுதான். அவர் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிடுவாரு, நீ எல்லாம் என்ன பெரிய ஆளான்னு. யாரையும் யாரும் கை காட்ட முடியாது சகோதரர்களே. ஆனால் ஹதீசுகளை இது போன்று சில வார்த்தைகள் மனதிலே பதிய வைத்து அஞ்சி கொண்டு அல்லாஹ்விற்கு என்ன செய்ய வேண்டும்? அதானுக்கு பதிலளித்தவர்களாக பள்ளிக்கு வர நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை குதிசி அறிவிக்கிறாங்க. நான் தொழுகை இன்னும் எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் கேட்டா, தொழுகை வந்து யாரு அதான் கொடுக்கப்பட்டு பதிலளிக்கிறாங்களோ இந்த தொழுகையாளிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா சொர்க்கத்தை தருவதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் அப்ப பதில் அளிக்கவில்லையோ அவருக்கு என்ன அல்லாஹ் பொறுப்பேற்கவில்லை, மாறாக அவர் நரகத்திற்கு போனாலும் அதை பற்றி அல்லாஹ் இதையும் கண்டு கொள்ள மாட்டான் என்பதாகவும் ஒரு ஹதீஸ் வருகிறது. அன்பானவர்களே, இப்படி நமக்கு தொழுகையின் விஷயத்திலே மிகவும் பேணுதல் வேணும். பாருங்க, ஒரு பெரியார் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்றாங்க. தொழுகை சம்பந்தமா ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ஒரு நாலு விஷயம் மொத்தம் பதிவு செய்றாங்க. அதை மட்டும் சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். சஹி பல்கி ரஹமத்துல்லாஹி அவங்க இவங்க ஒரு ரஹமத்துல்லாஹி அலைஹி, இவங்க சஹாபி கிடையாது. பிற்காலத்துல வந்து ஒரு இறை நேசர், மிகப்பெரிய ஒரு ஊருக்கு போதனை செய்யக்கூடிய ஒரு நல்ல நபர். அவங்க சொன்னாங்க, லுஹா தொழுதீங்களா உங்களுக்கு என்ன செய்யாது, உணவுல பஞ்சம் ஏற்படாது. லுஹா தொழுக, லுஹர் அல்ல, லுஹா தொழுக. லுஹா தொழுகிறவங்களுக்கு உணவுல அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதே மாதிரி தஹஜ்ஜத் தொழுவுறீங்களா உங்களுடைய கபூர் என்னவா இருக்கும், அல்லாஹ் வெளிச்சமாக்கி கொடுப்பான். என்ன சொன்னாங்க, யார் அதிகமாக குர்ஆன் கிராத்தை ஓதி ஓதி பார்க்கின்றீர்களோ, குர்ஆனை அதிக அதிகம் ஓதி ஓதி பார்க்கின்றீர்களோ, கபூர்ல முன்கர் நக்கீர் வந்து கேள்வி பதில் கேட்கும் போது உங்களுக்கு அல்லாஹ் அந்த கேள்வி பதிலை இலகுவாக்கி தருவான் என்பதை கூறினாங்க. எங்களுக்கு குர்ஆனை ஓத தெரியலன்னா சகோதரர்களே, எங்கே கிராத்தை ஓதுவது? நம் நிலையை யோசித்து பார்த்து அஞ்ச வேண்டும் சகோதரர்களே. அடுத்து சொன்னாங்க, நோன்பையும் சதக்காவையும் அதிகமா செய்யுங்க. ஏன்னு கேட்டா சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நீங்க அப்பதான் லேசா கடக்க முடியும்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அஞ்சாவது ஒரு விஷயம் பதிவு செய்யறாங்க சகோதரர்களே, நீங்கள் அரிசி நிழல்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மறுமையில கேள்வி கணக்கு நேக்கிற நேரத்துல சூரியன் மிக நெருக்கத்துல எல்லாம் கொண்டு வந்துருவான். வேர்வையில் தன் பாவங்கிற அளவுக்கு மூழ்கி போய் கிடப்பாங்க மனிதர்கள் எல்லாம். 50,000 ஆண்டுகள் எல்லாம் நிறுத்தி வச்சிருப்பானா. அந்த நேரத்துல எங்கேயுமே நிழல் இருக்காது அல்லாஹ்வுடைய அரிசை தவிர. அந்த அரிச நீங்க நிழல் பெறுன்னு ஆசைப்படுறீங்களா?
அதுல 7 நபர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு நபர் ஹல்வத்தை விரும்பக்கூடியவர், தனிமையை விரும்பக்கூடியவர். தனிமை ஏன் விரும்புறாருன்னு கேட்டா, தனிமையில அல்லாஹ்வை நினைக்கிறதுல, அல்லாஹ்வை திக்ர் செய்யறதுல, அல்லாஹ்வை தொழுவுறதுல, அல்லாஹ் குர்ஆனை ஓதுவதுல, குர்ஆனுடைய அர்த்தங்களை விளைந்து அறிந்து அதனுடைய உள்ளத்தளவுல இருந்து அப்படியே அல்லாஹ் நினைச்சு கண்ணீர் விடுவதுல அந்த தனிமையை யார் விரும்புவார்களோ இவர்களுக்கு அல்லாஹ் அந்த அரிசுடைய நிழல்ல எங்கேயுமே நிழல் கிடையாது, ஆனா தன்னுடைய நிழல் அல்லாஹ் வச்சிருப்பான் என்பதாக பதிவு செய்றாங்க இமாம் சஹீஹ் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கண்ணியமானவர்களே, இப்படி தொழுகை இன்னும் பள்ளிகள் நமக்கு இம்மை மறுமைக்கான மிக முக்கியமான இடம். ரெண்டையுமே நம்ம இங்க சரி செஞ்சுக்கலாம். எப்படி பிள்ளைங்க படிக்கிறதுக்கு போனாதான், ஸ்கூல் போனாதான் அது பெரிய ஆளாக முடியுமோ, அதுபோல இந்த உலக வாழ்க்கையை சீர் செய்வதற்கும் மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையை நலவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த பள்ளியை என்ன செய்வதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதான் சந்தேகமா அஜர்த் இருக்காங்க, கேட்டுக்கலாம். இது இந்த குர்ஆன் ஆயத்துங்க அஜர்த்து, இந்த ஹதீஸுங்க அஜர்த்து, தொழில் இந்த மசாலா தெரியலங்க அஜர்த்து, எல்லாத்துக்கும் அல்லாஹ் என்ன சொல்றே உங்களுக்கான இலகுவான ஏற்பாடை அல்லாஹ் செய்திருக்கிறார். ஆனா நாம் பயன்படுத்தின சொன்ன சகோதரர்களே, மரணத்துக்கு பிறகு எந்த சுபஹானெல்லாம் பதில் நமக்கு பலனளிக்காது. மரணத்துக்கு பிறகு எதுவுமே நமக்கு பலனளிக்காது. நம்ம அமல் செய்யலாம் நினைக்கலாம், அதுக்கப்புறம் எவ்வளவோ நமக்கு புரியலாம். ஆனா அங்க ஒண்ணுமே அல்லாஹ் மீண்டும் இந்த உலகத்துக்கு அனுப்ப மாட்டான். அங்க நீங்க லட்ச சுபஹான் அல்லாஹ் சொன்னாலும் அது ஒரு சைபருக்கு சமம். கண்ணியமானவர்களே, வாழும் காலத்திலே நாம் எல்லாம் தொழுகைகளாக வாழ்ந்து தொழுகையாளிகளாக மரணிக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வாராக. அந்த பாக்கியத்தை நம் பிள்ளைகளுக்கும் இந்த உம்மத்தில் உள்ள வாலிப பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி சுன்னத்துல்லாஹி.